பா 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 பொறுமையாக போங்க, நின்று வாங்க. பா ஓடியா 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 மோனிக்கா. ஏறுங்க ஏறுங்க ஏறு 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 மேலே ஏறு, ரோடை கடந்து போங்க. ஏறுமா ஏறு. பா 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 ஓடி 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 ஏறுமா. அவ்வளோதான். வா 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 ஏறுங்க ஓடி அங்கிட்டு வாங்க. வா வா. ம் இந்த நேரம் போங்க. ஏ நண்டே கருவாச்சி மோனிக்கா நின்று போங்க. நீங்கள் பாதறிஞ்ச மாதிரி போகிறீங்க. பா ஹா எதுக்கு இப்படி ஓடுறீங்க? என்னத்தை பார்த்தீங்க அங்கே? நின்று போங்க. ஹா நின்று போ வாங்க. நீ வரலையா வரலையா நின்றுக்கிறீங்க, அது எங்கேயோ பறந்து போகிறாங்க. பா அதில் என்ன இருக்குது? நாட்டுக்காரர் இல்லை, ஓடி வாங்க. இந்த பக்கம் வெறும் வாகை மரமாக தான் இருக்குது அதிகமாக. வாகை மஞ்சள் நிறையா இருக்குது. ஒரு இதெல்லாம் வெறும் பொட்டல் காடாக இருக்குது. வண்டே மொசக்குட்டியே வா, ஓடியா ஓடியா நீங்கள் இருக்குது. நீ ஒரு வேப்ப மரம் எல்லாமே சாஞ்சு கிடக்கு. ஓடி வாங்க அன்றைக்கி. ஓடியா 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 தின்னுங்க. வாகை மரம் வேப்ப மரம் எல்லாம் இருக்குது. ஓடியா வா நின்று அவனு பா பா. ஏதாவது ஒரு கும்மியில் எடுத்து தின்னு பண்ண மரம் வாகை மரத்தை ஏதாவது பிடிச்சி திம்பிங்களா? வா வா. இன்னும் வராம தான் இருக்கீங்களா? வா ஓடியா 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 தா திம்பிங்களா? ஆ எம்புட்டு கொலை கொம்பு இருக்கு. ஓடி ஓடி. எம்புட்டு வேப்ப குலை இருக்குது. ஆளுக்கு ஒரு தின்னுவீங்களா? அங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிருக்கீங்க. எம்புட்டு கொலை இருக்குது. ஓடி ஓடி இந்தா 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 இங்கிட்டு அங்கிட்டு வந்து இந்த என்ன அந்த கொடிக்கா கொலை வாகை மர கொலை வேப்ப கொலை வேணாமா? எங்கெங்கே சுற்றுறீங்க? ஆத்தி எங்கேருந்து எங்கே கொண்டு வந்தால் ஒத்த கொலையை கடிக்காமல் நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வெள்ளாடுகளை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நேரட்டை சொல்லி கொடிக்கா கொலை வேணுமா? அத்தை எம்புட்டு கொடிக்கா கொலையை எடுத்து எடுத்து போட்டிருக்கேன். தனித்தனியாக சண்டை விடாமல் இதெல்லாம் வேணான்றாங்களே. வாருங்க, ஒரு குட்டி கத்திக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி தான் ஆட்டு கூட சேர்த்துட்டாங்க. பார்த்தீங்களா இதோட குட்டி. ஏண்டா மூலிப்பையிலே முத்தழகு, இந்த தங்கம் பத்த வேப்பங்குலையா இருக்காடா, இதெல்லாம் வேணான்றீங்கடா. சிட்டுப்புல தின்னுங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் திண்டுங்கடா. பாருங்க இங்கிட்டு அங்கிட்டு நடக்கிறாங்க. கொடிக்கா மரம் இருக்குது, வாகெல்லாம் இருக்குது. திண்டு திண்டு தண்ணி தாக இருக்குது பயவலிக்கு. தண்ணி தான் ரொம்ப சிரமம் போகிறோம். இங்கிட்டே போனால் பக்கத்தூர் கம்மா தான் இருக்க டவரு தாண்டோன்னே அப்படியே பக்கத்தூர் கம்மா போக வேண்டியதாங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். பயவலி எங்கேருந்து எங்கேயோ கூட்டுக்கு வந்து நல்லா அங்கிட்டு இந்த பக்கம் தோட்டத்தில் வேப்ப மரம் அந்த வாகை மரத்தை எல்லாத்தையும் கிணத்து இருக்கிறதெல்லாம் சுற்றி சுத்தம் பண்ணுறாங்க. நல்லா குலை கொம்பு இருக்குங்க. பய தொட மாட்டேறாங்க பாருங்க. அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுறாங்க. நேரம் அங்கிட்டு பக்கத்தூர் கம்மாவுக்கு வந்தாச்சு. ஆனால் தண்ணிக்கு தான் ரொம்ப பஞ்சம். அங்கிட்டு இங்கிட்டு சோளக்கல்லே விட்டுட்டு சுற்றுவோம். இன்னைக்கு கத்த விட்டாங்க. ஒரு மஞ்சள் தேலை பிடிச்சிட்டு அவிக்கிறீங்க வெறுமாண்டி. என்னடா? ஆமாடா தங்கம்டா தாண்டா. ஏ ஆத்தே நல்லா வருவீங்கடா. பண்ணை மரம் அதை விட பண்ணை மரம் உங்கள் தேசிய மரம் தான். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தின்னுங்க நல்லா. வாங்கடா. ஏ வெள்ள மாட்டா டூ அக்னி. ஏ ஆத்தே நீ வேணும் கழுத்தில் மாலை போட்டு போகிறா. என்னடி இது? போகும்போது கொஞ்சம் பிச்சு திட்டுக்கிறோம்டா. சரி வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க. இப்படி போட்டிருக்கா பாரு. நல்லா கழுத்துலேயே தொங்க போட்டு போ. கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு திண்டுக்கிருப்போம். அது செஞ்சிருக்கா ஒரு சிலுக்கு. நான் ஆத்தே ஆத்தே இங்கே பாருங்க, நம்ம நம்ம வரி குதிரை மாதிரியே இருக்கு இங்கே ஒன்று. ஓய் இவங்க குட்டி ஓடு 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 ஓடு. இந்த பக்கம் ஃபுல்லாமே கிழுவ மரம் அப்படியே மரமாக வளர்ந்து கிடக்குங்க. எல்லாம் கிழுவ மரங்க. கிழுவை தான் நினைக்கிறேன். வரும் அப்படியே பட்டு போய் கிடக்கு. மரமாக இருக்கு. இந்த இந்த மாதிரி கிழுவையாக இருக்குது. ஆமாம் இப்படி தான் வந்து அன்றைக்கி மேட்டுக்காட்டில் அங்கிட்ட ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு. இப்படியே தண்ணி கூட போகணும். இப்படியே சுற்றி இந்த பக்கம் போகணும். இப்படியே போனால் நம்ம ஊர் வயக்காட்டுக்கு போகலாங்க. இந்த அதை தாண்டினோம்னா அங்கிட்டு ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்கா, தாண்டோன்னே அங்கிட்டு போகலாங்க. நடா கரடி பொழுதுனே போ அப்படி அங்கே போய் வாங்க. ஓடி அப்படி போய் அப்படி நடந்துக்கிட்டு வயக்காடு பக்கம் சோளக்காடு இருந்தால் பார்ப்போம். கந்து கந்தா உடையும். உன் பிள்ளை தானே அது? ஆ பர்றா நீ தான் மேட்சில் வந்துருக்கியா?
ஓடுனா ஒரே வாக்கில் ஓடுது, எங்கிட்டு ஓடணும்னு தெரியாம. ஹா இங்கிட்டு வா, இந்தா அங்கங்கே போகிறீங்க, அங்கே என்ன இருக்குது, எங்கிட்டு சோளக்காடு இருக்குன்னு அங்கே பார்க்க மாட்டேங்குது. ஒரு வழியாக நம்ம அந்த ஆடு கூட சேர்ந்துட்டுங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க கூட சேர்ந்து மேய்க்க போகிறோம், அவங்க அங்கிட்டு மேய்க்கிறாங்க. ஓடியா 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 வாங்க வாங்க ஒன்று சேரு. ஆத்தரி ஆத்தா இன்னும் ஓடு வாங்கி வரும், இன்னும் ஓட்டமாக ஓட போகிறாங்க. ஏ திருசா சோளத்தை வா ராவணிங்கன்னா என்ன செய்ய போகிறீங்க? மேய்ங்க, பயிர் ஊத போகுது, மோடம் போட்டுருக்கு, வெயில் அடிக்காம சிட்டுப்புள்ள ஓடுறி திரும்ப. அந்த ஆடு ஈத்தளிடுங்க, அவரோட ஆடு இப்போதான் கொஞ்சம் தலை வருது கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் பிடிச்சிருக்கு, அது நடந்துக்கிட்டே போகுது பாருங்க. அந்த ஆடு நிற்க மாட்டேங்குது, தலை ஈத்து ஓட தான் நிற்க மாட்டேங்குது. ஆடு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிறோம். ம் குட்டியை பிடிச்சி இழுத்துட்டாரு. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குட்டியை போட்டு ஓடுது ஒரு. ஹை திரும்ப நீங்கிட்டு திரும்புங்க. அந்த ஆடு குட்டியை போட்டு அதோட கிழக்க திரும்பி நண்டுக்கிருக்குங்க. அப்படி நண்டுக்கிருக்க வருங்க. குட்டி பக்கத்துலேயே கத்தி கிடக்கு, அது பாட்டுக்கு நின்றுக்கு இருக்கு. ரெண்டாவது ஈத்து தலை ஈத்து கூட நல்லா குட்டி வளைச்சா ரெண்டாவது ஈத்துல பாருங்க வாடு திரும்பி நிற்கிது. ஒரு ஒரு ஆடுக்கு அப்படித்தாங்க அந்த நினப்பு வர வரைக்கும். அந்த வலி குறைஞ்சிச்சுன்னா அப்புறம் குட்டியை பார்த்து கத்த ஆரம்பிக்கும். பாருங்க எங்கிட்டு நிற்கிது அது பாட்டுக்கு. தண்ணிக்கு வேறு எங்கிட்டும் விட முடியாது. இந்த கிணறு இந்த பக்கம் தரிசல் தண்ணி எடுத்து விட மாட்டாங்க. நம்ம நேரம் என்ன இந்த கம்மா பக்கத்தூர் கம்மா தான் இருக்காங்க. இந்த இதில் இதுலேருந்தாக்க பக்கத்தூர் கம்மா பா என்ட்ரன்ஸு. இதுலேருந்து அப்படியே என்ட்ரி கொடுத்தோம்னா நேராக உள்ளே போகலாங்க. என்ன பழுனே பக்கத்தூர் கம்மாவுக்கு போக போகிறோமோ தான் போய் அங்கிட்டு போய் தண்ணி குடிச்சு வருமோ. தண்ணி அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி தாக எடுக்குது பசங்களுக்கு. ஆமாம், அந்த மறுபடியும் படுத்து முக்கிக்கு இருக்குது. இப்போ தான் படுத்துக்கு இருக்கு. குட்டியை வாழ கத்திக்கிருக்கு. ஏ அத்தே அத்தே என்ன குளிருதா? வா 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 தா தா ஹா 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 தா தா ஒன்றும் இல்லை. ஹா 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 இந்தா முள் வெட்டி போட்டிருக்காங்க. இதுலேருந்து அங்கே அப்படியே கம்மா தாங்க. அப்படியே உள்ளே போய் ஒரு ரவுண்டு சுற்றி பார்ப்போம். ஆனால் ஒன்றும் தெரில. இங்கேருந்து பார்த்தா நம்ம கம்மாவோட ரொம்ப மோசமாக தாங்க இருக்குது. நம்ம கம்மாயில பட்டை கிடைக்கும், தீ எரிஞ்சாலும் இங்கே அதை விட மோசமாக தான் இருக்க பார்ப்பது. இந்த இருக்கா இந்த கல் தாங்க கம்மாவோட எல்லை கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த கல் தான் அந்தந்த மூளைக்கு ஊண்டியிருப்பாங்க. அந்த அங்கிட்டு ஒன்று ஊண்டிருக்காங்க, இங்கிட்டு ஃபுல்லாக அங்கிட்டுலாம் இதுலேருந்து தனியாக பிரிஞ்சிருக்கு. என்ன சொல்லுக்கு? ஆ சரி, தண்ணி போகுமா? தண்ணி தாக எடுக்குதா? சரி சரி போவோம், இரு போவோம். ஆ சரி சரி. எங்கிட்ட இந்த ஒரு சோளக்காட்டில் அது கொஞ்சம் குருதோலி புல் ரெண்டு மூணு நண்டுக்கால் புல் கிடக்கு. அதான் ரெண்டு மேய்கிறாங்க. இல்லாட்டி இவங்க ஓடி இருப்பாங்க. இவங்களை பற்றி தெரியாதா என்ன ஓடி ஓட்டம் ஓடிருப்பாங்க. என்ன இந்த குட்டி நெளிச்சிக்கு இருக்குது. இவங்க குட்டி இந்த அங்கே ஒரு கரும்பு ஒரு குட்டி இருக்குது. இது இருந்தா படுத்து படுத்து பாருங்க. என்ன ஈ பூந்துருச்சா இல்லை குட்டிக்கிட்டு இது ஈத்தளிதான்னு ஒன்றும் தெரியலையே. இந்தா படுத்து படுத்து எந்திரிக்குது, ஒன்றும் சரியாக தெரில. ஆ ஈ பூந்துருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த முறுக்கு விடுதல. பா பா ஓடியா தண்ணி குடிக்க போ, ஓடியா வாங்க. இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டேங்க. கம்மாக்குள்ள இறங்கு இறங்கு இறங்கு, கீழே இறங்கு. கம்மா தான் இறங்கு. பா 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 நட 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 ஓடி பின்னாடியே போ. பா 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 இங்கிட்டு வா, எங்கிட்டு போகிறீங்க பாரு, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நட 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 நட. இந்த உப்பருக்கெல்லாம் வேணாமா உங்களுக்கு? இந்த கம்மாயில் கொஞ்சம் உப்பு இருக்கு நல்லா கிடக்குங்க. பரவாயில்ல, நல்லா எடுத்து கடிக்கும் போல். அங்கிட்டு செம்பரி ஆடு மேயுது. வாங்க எங்கிட்ட எங்கிட்ட தண்ணி இருக்குன்றாங்க.
தண்ணியை தேடி போவோம். முடிய முடிய ஆடு வரட்டிங்களா? இந்த தான் அப்போ வந்து என்னன்னு தெரியல, படுத்து படுத்து எந்திரிக்குது. ஈ வந்துருச்சா இல்லை குட்டி கிட்டி ஈ தள்ளிய போதான்னு ஒன்றும் சரியாக தெரில. வேறு படுக்க முட்டாத படு படு. அதுவே சென்ன குட்டி. என்ன தெனாவிட்டே இது புதுசாக இருக்கா? எப்படி நின்று வெத்தலை போகிறீங்க நீயும் கருத்த உணமா? எனக்கே புதுசாக தான் இருக்குது. எந்த பக்கம் போகிறது இல்லை, குத்தும் இப்போ வாங்க போவோம். வா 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 இப்படி தா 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 வாங்க. தண்ணியை குடிச்சு அப்புறம் ரெஸ்ட் எடுங்க நல்லா. வா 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 ஒடியா வாங்க. இங்கெல்லாம் நெத்து கித்தெல்லாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் சுத்தமாக இருக்குது. கம்மா ஃபுல்லாக நல்லா மழை வழியாக அழகாக தண்ணி. அதை பாட்டு நீர்வீழ்ச்சி எனக்கு குற்றாலம் இருக்கு எனக்கு வந்துக்கிருக்கே. கம்மாவில் மழை பெஞ்சு தண்ணி வர மாதிரியே அது பாட்டுக்கு தண்ணி நிறையா கிடைக்கும். வா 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 இங்கிட்டு வாங்க. இந்தா தண்ணி கிடக்கு இங்கிட்டு வாங்க. ஓடியா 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 இந்தா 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 வா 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 தண்ணி இந்தா இருக்கு இங்கிட்டு வாங்க. ஓடியா ஓடியா இந்தா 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 இங்கிட்டு இருக்கு. வாங்க ஓடியா அங்கே ரெண்டுங்க ஓடியா இந்தா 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 தண்ணி அப்படியே சுத்தமாக இருக்கு. தண்ணி ஆத்தா நல்லா குளு குளுன்னு இருக்கு. ஐஸா ஜில்லுன்னு இருக்கு. நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஓடி இந்தா வா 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 ஓடியா ஓடியா இந்தா இங்கிட்டு வா. தண்ணி எங்கிட்ட இருக்கு. நல்லா கிணத்து தண்ணி அப்படியே இளநியாக இருக்குது. தண்ணி கிணத்து தண்ணியை வாடை தண்ணி வாங்கி ஓட்டி அதுலேருந்து குழியில் நப்பி செம்பரி ஆடெல்லாம் தண்ணி விட்டுக்கிருக்காங்க. ரொம்ப பஞ்சமாக போயிடுச்சு. தண்ணி வாங்க அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. ஆத்தாடி ஆத்தா கிணறு தண்ணி தாங்க. தண்ணி நல்லா அருவியான கிணத்துலேருந்து ஓட்டி அப்படியே அருவியாக வருது. நல்லா குடிச்சுங்க மனசார. குளத்துக்குள்ளே விழுந்துடாதீங்க. அத்தை தண்டி போடலாம். ஆத்தாடி ஆத்தா ஹே விழுந்துறாங்க. தண்ணி குடிப்பீங்களா? பூ பறிக்கிறீங்க. ஆ தண்ணி கிடைக்கிற ரொம்ப சிரமம். ஓடி காசு வாங்கி ஓட்டி விட்டுருக்காங்க தண்ணி. நீங்கள் செம்மாளம் பண்ணிக்கிறீங்க செம்மாளம். ஹை நீ வேணாமா? இந்த ஒரு மரம் தான் இங்கே நம்ம முரட்ட மரமாக இருக்குது. அப்படியே சாஞ்சு ஒரு நைன்டி டிகிரி சாஞ்சு விட்டது. என்ன மொசக்குட்டி ஏரியா புதுசாக இருக்கா? அப்படி தான் இருக்கேன். திரும்ப வாங்க. தண்ணியாக குடிங்கன்னா இங்கிட்டு வந்து ரெண்டுக்கு இருக்கீங்க. வாங்க ஹை வாங்க வாங்க ஓடியா ஓடியா. ஒரு ரூபா கூட தண்ணி குடிக்க மாட்டேங்குது. இங்கிட்டு போகிற குட்டியாம்மா ஆடுகளே கொஞ்ச நேரம் அப்புறம் ரெஸ்ட் எடுங்க. நான் அப்போ தான் லஞ்சம் முடிக்க முடியும். ஹா ஹா ஹா. என்ன சாப்பாடு ருசி பார்க்குறியா? கைப்பாலே ஓடு, நான் சாப்பிட்டுக்கிறேன். போ போய் எல்லாம் மேயிறா இந்த படுத்துருக்காங்க. ஏன் அத்தை தண்ணி தட்டி விட்டாரு. ஏன் இங்கே வந்து ஒரு ரூபா மோப்பம் முடிச்சிட்டா பார்த்தியா? ஏன் அத்தை ஓடு. இன்னும் நீ போகலையா? போ ஓடு போ. பாரு மச்சக்கண்ணு மாறாமல் சோறவே பார்த்துக்கிருக்கேன். ஒரு வழியாக எப்படியோ சாப்பிட்டாச்சு, லஞ்சம் முடிச்சாச்சு. என்ன நானும் ஒரு என்னைக்காவது நம்ம ஸ்கைப்பால் தெனாவிட்டு நம்ம இந்த கம்மாய் கூட்டுக்கு வந்துடும் பார்த்தேன். எப்படியோ ஒரு வழியாக கூட்டுக்கு வந்துட்டேன். வாங்க ஓடியா திருசா அங்கிட்டு போவோம். இந்த நேரம் தள்ளி போயிடுச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த மரம் தாங்க இருக்குது. இது என்னமோ ஒரு மரங்க, எனக்கே மறந்து வச்சே. பயப்படல. ஏன்னா யாராவது தெரிஞ்சால் கமெண்டில் பதிவிடவும். இதெல்லாம் திங்க மாட்டேங்க. முடியா வாங்க வாங்க வாங்க. நீங்கள் மூணு பேர் தெரியுங்களா? வாங்க. எங்கேயோ போயிடுச்சு அந்த ஆடு. அந்த போயிட்டாங்க ஒரு நீ நிற்பாங்களா? வா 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 வா. இங்கிட்டு இருக்கு நம்ம குரூப்பு. அவங்க வேறவங்க தண்ணி விட்டுருக்காங்க. அப்படியே அப்படியே இங்கிட்டு வா. கிடமாடு செம்பரி ஆடு இல்லை சாரி வெள்ளாடு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பற்றி மேய்ச்சிக்கிட்டு வராங்க. இந்த வருதா இதெல்லாம் ஏதோ ஒரு தண்ணி குரூப்பை மேய்க்கிறாங்க. இந்த வருது வருங்க. பரவாயில்ல, இந்த கரை நல்லா கொஞ்சம் கொடி கொடியாக இருக்குது. எடுத்து கடிக்கும், முள்ளுக்குள்ளெல்லாம் கிடக்கு. என்னமோ வேணாண்டுதே வர நடைய கட்டுறாங்களே. ஆ இந்த எடுத்து எடுத்து கடிக்குதே. மாடெல்லாம் இங்கிட்டு தான் வருது. நம்ம அங்கிட்டு ஓரமாக ஒதுக்கணும் போல் தெரியுது. இல்லைங்க இல்லைங்க ஓரத்தில் இல்லைங்க. இந்த ஒரு மரத்தில் தாங்க கொஞ்சம் பசப்பாக இருக்குது. அதான் எக்கு போட்டு திங்கிறாங்க நம்ம டைனோசர் பரம்பரை எல்லாமே. நம்ம மொசக்குட்டே மச்சக்கண்ணு மாறாமல் பார்க்குறாங்க. என்ன இருக்குது? அந்த ஜேசிபி பார்த்துக்கிருக்கா.
கொடிய புதிரி ஏய் ஆத்து, ஆ என்னத்தான் அப்படி ஊற்று ஊற்று பார்த்துக்க இருக்க? ஆ மெய் மெய் எல்லாம் மெய். ஒரு அஞ்சு மணி வரைக்கும் இந்த கம்மாயிலே அடைய போட்டு அஞ்சு மணிக்கு அப்புறம் போகிற வழியில அந்த வேப்ப மரம் கேப்ப மரம் அதுக்குள்ளே ஒரு ரவுண்டு சுற்ற விட்டோம்னா பசியில் ஏதோ பிச்சு போடாங்க. இன்னைக்கு கொஞ்சம் வயிறு எடுத்துச்சு எல்லாத்துக்கும், நல்லா வயிறு நிறைஞ்சிச்சு, நல்லா கெரா கிடக்கு. என்ன இந்த பக்கம் ஏரியா கடமாடலாம் ஒரு கடமாடு வெள்ளாடலாம் ஒன்றா சேர்த்து மேய்க்கிறாங்க. ஒரு இருபது கடமாடோட நல்லா படுத்து கிடந்தீங்க, எதுக்கு எந்திரிச்சிங்க? நல்லா ரெண்டு மேய்ங்க, இல்லாட்டி ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. சாயந்தரம் போகையில் கண்டிப்பாக மேய்க்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி வேட்டை இருக்குது, நல்லா வேட்டை இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. அடிச்சலி முத்தழகு வயிறு நிறைஞ்சிச்சு இன்னைக்கு பரவாயில்ல. முத்தழகு ஆ தனியாக வயிறு இன்னைக்கு கொஞ்சம் புடச்சிக்கிச்சு. ஆ இப்படி இருக்கணும், இந்த மாதிரி மேட்சை டெய்லி கிடச்சா நல்லா தான் இருக்கும். ஏய் சண்டை போடாங்க, மெய் மெய். அக்னி என்ன பண்ணுற? ஆ இந்த இருக்கா பாரு உங்கள் அம்மா, இன்னும் பால் பால் ஏங்கியிருக்கியா? ஏண்டி எம்பிட்டு மேட்சாக இருக்கும்போது அக்னி பிஸியாக இருக்கியா? ஒரு ஆடு ஒன்று ஈண்டுச்சுல, அது வந்து ஒத்த குட்டி போட்டுச்சு, அது பொட்டை குட்டி போட்டுச்சு. அதோட சரி பயவுள்ள அவங்க அந்த ஆடு இங்கே ரெண்டுக்குச்சு, குட்டியை மட்டும் கொண்டு போயிட்டாங்க வேற. அது பயவுள்ள பிள்ளைய நினச்சி கத்தவே இல்லை, அவார்டுக்கு அவார்டு மேய்ஞ்சிக்கிருக்குங்க. ஒன்று ஒன்று ஒரு நாள் கழிச்சு கத்தும் அந்த மாதிரி. ஆனால் இன்னும் அக்கிக்கு வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த இளங்குடி இன்னும் போடலை. தண்ணி எங்கிட்ட அங்கிட்ட இருந்தாலும் தண்ணிலாம் ரொம்ப சிரமங்க அந்த ஏரியா பக்கம். எங்கிட்ட செம்பரி ஆடுக்காரங்க வாடை தண்ணி வாங்கி ஓட்டிக்கிருக்காங்க. எவ்வளோன்னு தெரியல, ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செம்பரி ஆடுக்கு ஒன்றா சேர்ந்து தண்ணி வாங்கின பள்ளத்தில் நிப்பி விட்டு அதை அப்படியே குடிக்க விட்றாங்க. அதனால தான் நம்மளும் கேட்டு விட்டோம், எங்கிட்ட குடிக்க விட்டாங்க. இந்த கம்மா ரொம்ப சின்ன கம்மாங்க. இங்கேருந்து இந்த அவ்வளோ தூரம் போனோம்னா அந்த கரை தெரியுதா, அவ்வளோதாங்க. கந்தா தண்ணி வருதுங்க இந்த இருக்க அந்த மாதிரி அவ்வளோதாங்க. நம்ம வந்து இந்த டவரை ஒட்டி அப்படியே வந்தோம். அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனோம், வடக்கு தள்ளி போனால் ரொம்ப ரொம்ப சின்ன கம்மா தாங்க. நான் கூட பெரிய கம்மா நினச்சேன். நம்ம கம்மாயில் வடக்கு பக்கம் இருக்குல்ல அதே அளவு தாங்க. வடக்கு பக்கத்து பக்கம் நம்ம கம்மா ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க. நம்ம கம்மா இதோட பெருசு. நம்ம கம்மா ஏழு ஊர் கம்மா பிடிக்குமே அந்த அளவு. ஆனால் நம்ம கம்மாயில் தண்ணிலாம் போச்சு, என்ன செய்ய? இப்படியே நல்லா கொடி எடுத்து கடிக்க நல்லா இருக்கு அவ்வளோ பாருங்க. தாங்க உப்பு இருக்கு, நல்லா பசப்பாக இருக்குங்க அந்த இடத்துல. எங்கிட்ட என்னன்னு தெரில, இந்த அளவுக்கு மட்டும் பசப்பாக இருக்குது, நல்லா எடுத்து கடிக்குது வேறு. பாரு ஒன்றா என் கையில் ஒன்றும் இல்லை, எங்கிட்ட ஏதோ ஏதாவது கிடச்சிருக்கே, நல்லா கொஞ்ச நேரம் எடுத்து கடிங்க, வகுத்து நெப்புங்க. அப்படி மறு தடவை இன்னொரு தடவை தண்ணிக்க விட்டு அப்படி திருப்பி போய் அந்த இருக்கும் அங்கே தோட்டம் அங்கே போய் திருப்பி மறுபடியும் வேப்பங்களை திங்க விடுவோங்க. அங்கங்கே போகிறீங்க, அங்கே ஒன்றும் கிடையாது. விட்டால் ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே இறங்கி புகுந்து கட்டிடுவீங்க, இவ்வளோ களை எடுத்துருவீங்க. என்ன தாயும் பிள்ளையும் படுத்துட்டீங்க நெத்தி போட்டு. ஏ அக்னி, நான் அவ்வளோதானா? அசைப்பட நேரம் வந்துருச்சா? தண்ணி தாக எடுத்துச்சா? இருங்க போவோம், இன்னொரு ரவுண்டு தண்ணிக்கு விட்டுக்கிடுவோம். அம்மணி என்ன பண்ணுறீங்க அம்மணி? நல்லா இன்றைக்கி வேட்டை கிடச்சிச்சு. ஏ கருப்பட்டி இங்கே ஒரு கருப்பட்டி, ஏ அத்தையே கருப்பட்டி அவர், ஏ கருப்பட்டி நல்லா மேய்ஞ்சிக்கிறீங்க கருப்பட்டி நல்லா மேயன். அழுனே வா ஓடியா ஓடியா வா குட்டியம்மா, தண்ணி இன்னொரு தடவை குடிச்சிக்கிறோம். மைக் செட் மயக்கா போய் தண்ணியை குடிச்சு உப்பு இருக்கு வந்து தண்ணி குடிச்சு கொஞ்சம் நல்லா பசி அடங்கிரும். அப்புறம் என்ன பண்ணிக்கலாம். ஏ குட்டியம்மா தண்ணி உனக்கு தாக எடுக்கலையா? வா போவான், இன்னொரு ரவுண்டு தண்ணியை கொட்டு அப்புறம் எங்கே வேணாலும் வாடுக்கு வீட்டுக்கு போய்க்கிறலாம். இன்னும் அவ்வளோதான், வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. வாங்க வாங்க வா, எதுக்கு நின்ட்டீங்க? வந்து திகச்சு திகச்சு நின்றுக்கிறீங்க. வாங்க தண்ணி வேணாமா? வா வா.
குர் தண்ணியை குடிச்சா வயிறு நிறைய. வாங்க ரெண்டு சொல்லி ரெண்டு சொல்லி நம்ம குரூப்பில் இப்படி தனியாக பிரிச்சுட்டாங்க. போகும்போது கரெக்டாக பிரிச்சு ஒன்று ரெண்டு அவங்க இதில் இருக்குது. இதுக்கு வந்து அவங்க இதில் குரூப் தனியாக பிரிஞ்சிக்கிச்சு. அது கரெக்டாக அப்படி தனியாக பிரிஞ்சுக்கிற அமைப்பான் பசங்க எல்லாமே. இங்கே ஒன்று வருது, நம்ம கண்ணுமை மாதிரியே வரும். என்ன கொம்பு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக கொம்பும். அது அச்சசலாம் கண்ணுமை மாதிரியே இருக்கா? இது ஒரு வறுக்கம் அப்படியே இருக்கு பாருங்க. இந்த ஏரியாவில் நல்லா மழை பெஞ்சுன்னா நாட்டுக்கருவில் இருக்குல்ல, அது நல்லா தழுத்து பச்சை பசேன்னு இருக்கும். இந்த பக்கம் இருக்க வெள்ளாடுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா முரட்டு முரட்டு ஆடாக இருக்கும், கொடி ஆடாக இருக்காது, எல்லாமே நாட்டு ஆடு தான். சோறு கொஞ்சம் வைப்பாங்க, ஆனால் சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த காட்டுக்கருவிலே கடிச்சிக்கிட்டே எக்கு போட்டு கடிச்சிக்கிட்டே கிடக்கும். தர மேட்ச் அவ்வளோ மேயாது வேறு. இப்போ மேட்ச் எல்லாம் இல்லை இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நல்லா கொஞ்சம் பசப்பு இருக்குது. ஓடு ஓடு, அப்பா குடிக்காதவங்களாம் இப்போ போய் குடிச்சுக்குங்க, அப்போ தான் கொஞ்சம் பசி அடங்க முடியும். தண்ணி அப்போயும் கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கே. தூசியெல்லாம் அழகாக ஒதுங்கிருச்சு. தண்ணி குடித்தோன்னே இந்த குட்டியம்மாவும் நண்டும் அந்த சோளக்காட்டை நோக்கி தான் போகுது. நல்லா சோளக்காட்டு ருசி எடுத்துட்டாளுங்க, அங்கே தான் போகிறாளுங்க. நம்ம கம்மாவோட தெற்கு பக்கமே எங்கனே நின்று மெச்சிட்டோம். அங்கிட்டு வடக்கு பக்கம் எப்படின்னு தெரில, அந்த பக்கம் தான் செம்பிராடெல்லாம் போகுது. இது வந்து மேடு பொட்டல் காடு, இந்த பக்கமே மடக்கி மடக்கி விட்டுருக்கோம். சரி நண்பர்களே, மணி ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நான் அப்படியே அங்கிட்டிருந்து போய் சரியாக போகும். அதனால் இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நம்ம இந்த கம்மாய்க்கு, அதாவது நம்ம ஊர்லேருந்து கிழக்கு பக்கம் இருக்கிற பக்கத்து கம்மா, அந்த கம்மா மேற்கு பக்கம் இருக்குது நம்ம எப்பயும் போகிற கம்மா, அது நாட்டுக்கருள் நிறையா இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை நானே எதிர்பார்க்கல நீங்கள் வருவோம்னு முத முதல்ல வந்தோம். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத லைக்காக பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சைக்கவா பாட்டா பாப்பமா. இன்னும் போகும்போது கந்து கந்தா ஓட போகிறாங்க. சமாளிக்கிற பெரும்பாடுதுங்க, எப்படியா சமாளிப்போம்.